நாளைக்கு குஜராத் வர்சஸ் CSK அணிக்கு முக்கியமான போட்டி நடக்க போகுது. ஸோ குஜராத் அணி ஜெயிச்சாங்க அப்படின்ற பட்சத்தில் டாப் ஆஃப் the table போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அதுக்கான தீவிர பயிற்சியில் இப்போ குஜராத்தும் CSK அணி வீரர்களும் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க அகமதாபாத்தில். ஸோ இந்த மேட்சுக்கு CSK பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா இந்த சீரியஸ் ஃபுல்லுமே CSKவிற்கு மிகப்பெரிய ஒரு அடி விழுந்திருக்கு அப்படின்னு கூட நம்ம எல்லாருமே சொல்லலாம். பட் அப்படி இருந்துமே தல தோனி அவர்கள் அந்த நம்பிக்கையோட CSK அணியே ஒரு குவாலிட்டியான பிளேயிங் லெவனை செட் பண்ணுறதுக்காகவே இப்போ வந்து எல்லா கேமுமே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது CSK உடைய பிளேயிங் லெவன் நாளைக்கு நடக்கக்கூடிய குஜராத்துக்கு எதிரான போட்டியில் எந்த மாதிரியான பிளேயிங் லெவன் இருக்க போகுது, ஸோ அதே மாதிரி எந்த மாதிரியான மாற்றங்களோடு தல தோனி அவர்கள் களமிறக்க போறாரு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது, யார் யாரா புதுமுக வீரர்களை வந்து உள்ளே கொண்டு வர போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அந்த பிளேயிங் லெவலில் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ பிளேயிங் லெவலில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மேத்தே வந்து ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து கொடுக்குறாருங்க. ஸோ அவர் வந்து ஓப்பனிங்கில் தரமாக விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அவரை தான் வந்து CSK அணி அடுத்த சீசனுக்கும் ஒரு ஒன் ஆஃப் the பேராக வந்து அவர் சாய்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அவர் வந்து CSK அணிக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது ஒவ்வொரு கேமுமே அவர் வந்து நமக்கு காட்டிட்டு இருக்காரு. அவருடைய இன்டென்ட், அவருடைய அந்த பவர் பிளேயில் ஹேண்டில் பண்ணுற விதம் எல்லாமே அற்புதமாக இருக்கிறதுனால CSK அணிக்கு இவர் வந்து ரொம்ப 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 முக்கியமான ரோலை வந்து ப்ளே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காருங்க. ஸோ CSKவிற்கு இவர் ஓப்பனிங்கில் கண்டிப்பாக இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பண்ண போறார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. எப்படி முரளி விஜய் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து CSK அணி அப்போ வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து அப்போ வந்து செம்மையாக ஆடிட்டு இருந்தாரோ அதே மாதிரியான ஒரு இன்டென்ட்டோட இவருக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய தரமான குவாலிட்டி இவர்கிட்ட இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக CSK அணி இவரை வந்து ஒரு முக்கியமான ரோலை வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஊர்வில் பட்டேலுங்க. ஊர்வில் பட்டேல் பார்த்தீங்கன்னா CSKவில் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவான பிளேயர் அப்படின்னு கூட சொல்லலாம். லாஸ்ட் மினிட்ல அவரை வந்து பிக் பண்ணாங்க. ஸோ இப்போ CSK அணியில் ஒரு குவாலிட்டியான பிளேயராக இருக்காரு. CSK அணி இவருக்கு ஒரு புதிய ரோலை வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் மீண்டும் CSK அணிக்கு கம்பேக் பண்ண போறாரு. அவர் வந்து ஒன் டவுன் பொசிஷனில் ப்ளே பண்ண போறாருங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அவர் ப்ளே பண்ணிட்டு இருக்க அந்த பொசிஷனை வந்து மாற்றிட்டு ஒன்று ஓப்பனிங் ஆட போறாரு, அப்படி இல்லைன்னா தோனியுடைய இடத்தை ஃபில் பண்ணுறதுக்காக ஃபினிஷிங் ரோலில் வந்து அவருக்கான சான்ஸ் வந்து கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஊர்வில் பட்டியல ஓப்பனிங் இறக்குனா கண்டிப்பாக செமையாக இருக்குங்க. ஊர்வில் பட்டியலும் ஆயுஷ் மத்தியமும் ஓப்பனிங் ஆட வச்சா சூப்பராக இருக்குங்க இந்த காம்பினேஷன். ஸோ அதுக்கப்புறம் ருதுராஜ் கெய்க்வாட் அவருக்கு ஒன் டவுனில் வந்தார்னா கண்டிப்பாக டீம் வந்து செம்ம பிக்காக இருக்கும், செம்ம குவாலிட்டியாக இருக்கும். இந்த பிளேயிங் லெவலும் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அக்ரெசிவ் இன்டென்ட் எல்லாமே இந்த டீமில் இருக்குங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு CSK அணி ஊர்வில் பட்டேலையும் ஆயுஷ் மத்தியவும் ஓப்பனிங் இறக்கிறதுக்கு ஒரு முயற்சி ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நாளைக்கு நடக்கக்கூடிய போட்டியில் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் பேராக வந்தாங்கன்னா கண்டிப்பாக CSK அணிக்கு மிகப்பெரிய ஒரு இம்பாக்டாக இருக்க போகுது. ஸோ அது என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஸோ டெவன் கான்வே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஃபெயிலியராக வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரே சித்தார்த்தை உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க.
ஒருவேளை ஆண்ட்ரே சித்தார்த்தை உள்ளே கொண்டு வரல அப்படின்ற பட்சத்தில் மீண்டும் சாம் கரன் வந்து உள்ளே வரதுக்கான சான்சஸ் இருக்குது. சாம் கரனை தூக்கிட்டு தான் டெவன் கான்வே வந்து பிளேயிங் லெவலில் கொண்டு வந்தாங்க. பட் அவருடைய பர்ஃபார்மன்ஸு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, மீண்டும் வந்து அந்த ஃபார்ம் அவுட்லேயே போயிட்டு இருக்காரு. ஸோ அதனால் அவரை வந்து தூக்கிட்டு மேபி சாம் கரனை வந்து பிளேயிங் லெவலில் கொண்டு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைனா ஆண்ட்ரே சித்தார்த்தை வந்து புதுமுக வீரரை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக ரவீந்திர ஜடேஜா நம்பர் ஃபோர் ஸ்லாட்டில் வந்து செம்மையாக ஆடிட்டு இருக்காருங்க. ஸோ இவரை வந்து பிக் பண்ணதுக்கு காரணமே அந்த நம்பர் ஃபோரில் வந்து நிறைய போட்டிகள் சூப்பராக ஆடி கொடுத்துருக்காரு CSK அணிக்கு. ஸோ அதனால தான் ரவீந்திர ஜடேஜா வந்து இந்த பிக்கில் கரெக்டான ஆப்ஷனாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் பாதையிலிருந்து அவரை வந்து நம்பர் ஃபோர்லேயே வந்து விளையாட வச்சாங்க. நிறைய போட்டிகள் சூப்பராக ஆடி இருக்காருங்க. ரெண்டு மூணு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு, தேர்ட்டி ப்ளஸ் அடிச்சிருக்காரு, டுவெண்ட்டி ப்ளஸ் அடிச்சிருக்காரு. முன்ன மேட்ச் வேணுமா ஃபெயிலியராக இருந்திருக்கலாம். பட் இருந்தாலுமே அந்த ஸ்லாட்டில் அந்த இடத்துல வந்து அற்புதமாக ஆடி கொடுத்துருக்காரு CSK அணிக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக சிஎஸ்கேவிற்கு ரவீந்திர ஜடேஜா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் பிளேயராக இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் அடுத்த சீசனில் வந்து இவரை ரிட்டர்ன் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த பதினெட்டு கோடி எதுக்கு இவரை கொடுக்கணும், அந்த பதினெட்டு கோடின்றது கம்மி பண்ணி அவரை வந்து வெளியே விட்டுட்டு ஆக்ஷனில் வேணும்னா அவரை வந்து குறைஞ்சபட்ச எவ்வளோ அமௌண்ட்டோ அதில் வந்து பிக் பண்ணி வேணா வேணால் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ரவீந்திர ஜடேஜா CSK அணியில் இந்த சீசன் அவருக்கு ஒரு நல்ல சீசனாக இருந்தாலுமே அடுத்த சீசனில் அவர் வந்து CSK அணியில் இருப்பாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டெவில் பிரேவிஸுங்க சிஎஸ்கேனிக்கு இப்போ உயிர் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். இவருடைய அதிரடியான ஆட்டம் சிஎஸ்கேவே மீண்டும் தூக்கி நிறுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா போட்டிகளிலுமே அற்புதமாக ஆடி இருக்காருங்க. அந்த ஆர்சிபிக்கு எதிரான போட்டி மட்டும்தான் ஃபெயிலியரே தவிர மற்ற எல்லா போட்டியிலுமே செம்மையாக வந்து அவருடைய இன்டென்ட்டை காட்டியிருக்காரு. நான் இப்படி தாங்க எந்த சுச்சுவேஷன் வந்தாலுமே என்னால் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கேவிற்கு ஒரு அலாட் கொடுத்துருக்காரு. ஸோ சிஎஸ்கேவும் கரெக்டாக வந்து அவருடைய பொசிஷனை புரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த இடத்துல கரெக்டாக அவரை வந்து பிளேஸ் பண்ணி பண்ணி அவரை வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா டி டுவெண்ட்டிலாம் பார்த்தீங்கன்னா அவர் ஓப்பனிங் ஆடிட்டு இருந்தார். பட் இருந்தாலுமே ஓப்பனிங்கில் அவர் எதிர்பார்க்குற சக்ஸஸ் அவருக்கு கிடைக்காததுனால தான் ஸ்பின்னரை வந்து நல்லா அட்டாக் பண்ணக்கூடிய வீரராக இருக்கார். ஸோ அந்த ஓல்டு பால்லாம் செம்மையாக ஆடக்கூடிய பிளேயராக இருக்கிறதுனால தான் CSK அந்த அஞ்சாவது இடத்துல இவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல ஆட வச்சுட்டு இருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே அவர் வந்து அந்த எட்டாவது ஓவர் ஒன்பதாவது ஓவர் கரெக்டாக வந்துடுறாருங்க. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய கேம் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. ஸோ அதனால் கரெக்டான பொசிஷனில் CSK அவருக்கு ஒரு நல்ல சான்ஸை கொடுத்து கரெக்டான இடத்துல ஆட வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதையும் அவர் வந்து நல்லா யூஸ் பண்ணி நல்லா ரன்ஸை வந்து அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. சிஎஸ்கேவின் அடுத்தடுத்து வரக்கூடிய சீசனில் இவர் ரொம்ப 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 முக்கியமான பிளேயராக இருக்க போகிறாரு. சிவம் துபே சிவம் துபே அடுத்த போட்டியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுங்க. ஸோ இவருக்கு மாற்று வீரராக நம்ம ராமகிருஷ்ண கோஷவே உள்ளே கொண்டு வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. பட் இருந்தாலுமே சொல்ல முடியாதுங்க. பிளேயிங் லெவலில் இவரை வச்சிருந்தாலே வச்சிருப்பாங்க. தலை தோனி அவர்கள் எப்படி யோசிப்பார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவர் வந்து மோஸ்ட்லி டீமை சேஞ்சே பண்ணாமல் ஆடக்கூடிய பிளேயருங்க. அவர் வந்து தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி அதே காம்பினேஷனோட எப்பயுமே போகக்கூடிய ஆள். அவ்வளோ சீக்கிரம் புதிய வீரரை வந்து உள்ளே கொண்டு வர மாட்டார். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு டோ கேப்டன் தான் தலை தோனி அவர்கள். ஸோ சிவம் துபே மேபி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ராமகிருஷ்ணா கோஷை வந்து அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ளே கொண்டு வர போகிறாரு தலை தோனி அவர்கள் அடுத்தது. ஸோ அவரை வந்து இப்போ சிஎஸ்கேவுடைய கேப்டனாக இருந்தாலுமே நல்ல இன்டென்ட் காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. பட் அவர் எவ்வளோ சீசன் என்ன ஆட போகிறாருன்னு தெரியல. மேபி இந்த போட்டியோட அவருக்கு கடைசி போட்டியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, தல தோனி அவர்கள் வந்து அவருடைய இன்டென்ட் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ அவருடைய வயசு காரணமாக அவர் நடக்கிறதுக்கே கஷ்டப்படுறாரு, டோரை திறக்கிறதுக்கே கஷ்டப்படுறாரு. ஸோ அவர் வந்து இந்த மாதிரியான நிலைமையிலையும் அவர் வந்து நாற்பத்தி மூணு வயசுலேயும் அவர் வந்து கிரவுண்டில் வந்து விக்கெட் கீப்பிங் வந்து இருபது ஓவர் பண்ணுறாரு அப்படின் போது அதெல்லாம் அசாத்தியமான ஒரு ஒன்று. ஸோ அவரிட இருக்கிற அந்த எனர்ஜி வந்து யாருக்கிட்டுமே இருக்காது, ரசிகர்களுக்காக தான் அவர் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தல தோனி அவர்கள் என்ன பண்ண போறான்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் கோபாலுங்க ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்க அடுத்த மேட்ச்சில். ஸோ அவருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து பார்க்கலாமே ஒரு போட்டியில். ஸோ எப்படி போகிறார் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும்ன்றதுனால தல தோனி அவர்கள் அஸ்வினுக்கு மாற்று வீரராக ஸ்ரேயஸ் கோபாலை நாளைக்கு பிளேயிங் லெவலில் எடுத்து வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேவில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லெக் ஸ்பின்னரை நம்ம பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறார் தல தோனி அவர்கள், இவரை உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அனுசுல் கம்போஜி சிஎஸ்கேவுக்கு இப்போ பவர் பிளேயில் நல்ல நம்பிக்கை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்க நம்ம அனுசுல் கம்போஜி அவர்கள் சிஎஸ்கேவிற்கு முக்கியமான பவுலராக இருக்க போகிறார் அடுத்த சீசனில். ஸோ கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணக்கூடிய பிளே பிளேயரில் இவரும் ஒரு குவாலிட்டியான பவுலராக இருக்க போகிறாருங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. சிஎஸ்கே வந்து ஒரு வீரர் மேலே நம்பிக்கை வச்சாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அவரை வந்து விட்டு கொடுத்தது இல்லைங்க. ஸோ அவங்கள பர்ஃபார்மன்ஸ் பண்ண வச்சு தான் அவரை வந்து என்ன பண்ணாலையும் அந்த நம்பிக்கை வந்து கொண்டு வராங்க. ஸோ அப்படி தான் வந்து காம்போவும் செம்மையாக ஆடி இருக்காருங்க. ஸோ செம்மையாக பவுலிங் போட்டிருக்காரு, பவர் பிளேயில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ நல்லா ப்ரெஷர் டைமில் செம்மையாக போட்டிருக்காரு. ஸோ அதனால் அடுத்த சீசனில் இவர் வந்து கண்டிப்பாக சிஎஸ்கேவிற்கு முக்கியமான பிக்காக இருப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ கலீல் அகமதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கமலேஷ் நாகர்கோட்டியை உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ கலீல் அகமது இப்போ கொஞ்சம் போட்டிகளாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக போட்டுட்ருக்காருங்க. அவருடைய ஓவரில் கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கமலேஷ் நாகர்கோட்டி இளம் வீரரை உள்ளே எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்தால் செம பிக்குங்க. இவரும் செம்மையாக போடக்கூடிய வீரருங்க. நியூ பல்லியும் செம்மையாக போட்டிருக்காருங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இவரை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கு தல தோனி அவர்கள் யோசிப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதுக்கப்புறம் நூர் அகமது. ஸோ இந்த ஐபிஎல்ல இந்த சீசனில் வந்து அதிக விக்கெட் வீழ்த்திய வீரராக இப்போ இருக்கார். இருபத்தோரு விக்கெட் எடுத்து இப்போ பர்பிள் கேப்பில் டாப்பில் இருக்கார். ஸோ அடுத்த போட்டியில் ஒரு ரெண்டு மூணு விக்கெட் எடுத்து டாப்புக்கு போயிட்டார் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த சீசன் வந்து இவர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ என்ன பண்ண போகிறாரு, இவருடைய பர்ஃபார்மன்ஸில் அடுத்த போட்டியில் எவ்வளோ விக்கெட் எடுக்க போகிறாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இம்பாக்ட் பிளேயராக மத்திசா பத்திரானா தான் உள்ள வர போகிறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் இவர்கிட்ட இருந்து இந்த சீசன் எதிர்பார்த்த அட்டாக் இல்லை அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். ஸோ அவர் இம்பாக்ட் பிளேயர் யூஸ் பண்ணுற பட்சத்தில் நாதன் எல்லிஸ் உள்ளே கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க, அந்த பிளேயிங் லெவலில் எந்த மாதிரியான மாற்றத்தோடு வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்குவாடில் வந்து இந்த பிளேயிங் லெவல் நல்லா இருக்கா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.